Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் UPSC, union public service கமிஷனின் சார்பில் சிவில் சர்வீஸ் எனப்படும் குடிமைப்பணி தேர்வுகள் ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்றன. IAS, IPS, IFS, group A, group B உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் உள்ள அரசின் காலி பணியிடங்களுக்கு இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த தேர்வுகள் மூன்று கட்டங்களாக நடைபெறுகின்றன. முதல் நிலை தேர்வு பிரிலிம்ஸ், முதன்மை தேர்வு மெயின்ஸ், நேர்காணல் இன்டர்வியூ என மொத்தம் மூன்று கட்டங்களாக இவை நடைபெறுகின்றன. ஏதாவது ஒரு இளங்கலை பட்டம் முடித்திருக்கும் தேர்வர்கள் UPSC தேர்வை எழுதுவதற்கு தகுதியுடையவர்களாகும். ஆனால் இந்த UPSC தேர்வை எழுதி வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்த நிலையில் Cuddalore அருகே ஒரே வீட்டிலிருந்து இரண்டு சகோதரிகள் UPSC தேர்வில் வெற்றி பெற்று வாகை சூடியிருக்கிறார்கள். இதனை பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. Cuddalore மாவட்டம் பண்ருட்டி மருங்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமநாதன். இவர் ஒரு முந்திரி விவசாயி. இவரது மனைவி இளவரசி. இவர்களுக்கு சுஸ்மிதா மற்றும் ஐஸ்வர்யா என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். இவர்களது இளைய மகள் ஐஸ்வர்யா 2019ஆம் ஆண்டில் நடைபெற்ற சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றார். தமிழக அளவில் இரண்டாவது இடத்தையும் இந்திய அளவில் 47வது இடத்தையும் பிடித்த அவர் தற்போது பொன்னேரியில் சப் கலெக்டராக பதவி வகித்து வருகிறார். தனது தங்கையைப் போலவே தானும் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என சுஸ்மிதா முயற்சி செய்தார். அதற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு கடுமையாக பாடுபட்டார். முயற்சி வீண் போகவில்லை. தேர்வு முடிவு தற்போது வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அகில இந்திய தரவரிசையில் 528வது இடத்தை அவர் பெற்றிருக்கிறார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அக்கா தங்கை இருவரும் UPSC தேர்வில் வெற்றி பெற்று வாகை சூடிய இந்த நிகழ்ச்சி நிச்சயமாக ஒரு பாராட்டுதற்குரிய செய்தியாகும். இவர்களது தாத்தா ரெங்கநாதன் பண்ருட்டி முன்னாள் ஒன்றிய சேர்மன் ஆகும். இவரது தந்தை ராமநாதன் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வடலூருக்கும் பண்ருட்டிக்கும் இடையில் உள்ள கொள்ளுக்காரன் கொட்டை என்ற இடத்தில் கிடா விருந்து ஹோட்டல் என்ற பெயரில் ஒரு உணவகத்தை நடத்தி வருகிறார். இவரது மகள்தான் ஐஸ்வர்யா. இதே போல பண்ருட்டி அருகே உள்ள கண்டரக்கோட்டையைச் சேர்ந்த சிவப்பிரகாசம் என்பவரது மகள் தமிழக அளவில் மூன்றாவது இடம் பெற்று IAS தேர்வில் வெற்றி பெற்றுள்ளார்.
மருங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியின் மகள்கள் இருவரும் இந்தியாவின் தலைமை நிர்வாக பணிக்கு தேர்வாகியுள்ளது Cuddalore மாவட்ட மக்களை மகிழ்ச்சியில் மிதக்கச் செய்திருக்கிறது. தற்காலத்தில் கூட கிராமப்புற பெண்கள் கல்வி கற்பதில் பல்வேறு சவால்கள் உள்ளதாக கூறும் சுஷ்மிதா, அரசின் இலவச பாடப்புத்தகம், மதிய உணவு, உதவித்தொகை போன்ற கல்வி திட்டங்களை பயன்படுத்தி கொண்டு கிராமத்தில் உள்ள மாணவர்கள் அனைவரும் சிறந்த முறையில் கல்வி பயில வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். அது மட்டுமன்றி வருங்காலத்தில் சிவில் சர்வீஸ் தேர்வுக்கு தயாராக விரும்பும் மாணவ மாணவிகளுக்கு அசத்தலான ஆலோசனையையும் அவர் வழங்கியுள்ளார். இது குறித்து அவர் பேசும்போது, UPSC தேர்வுக்கு அதிக நேரம் படிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் குறிக்கோள் வைத்து ஆர்வத்துடன் படித்தால் வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் என்று அவர் அறிவுரை கூறியுள்ளார். இது தொடர்பாக ஐஸ்வர்யாவிடம் பேசியபோது, தற்போது நான் IRAS பயிற்சியில் இருக்கிறேன். என்னை இந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தி என் வளர்ச்சிக்கு வித்திட்டது எனது அம்மா இளவரசிதான். அவர் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொண்டாலும் தொடர்ந்து படித்து போட்டித் தேர்வுகள் பலவற்றை எழுதி தமிழக அரசின் கல்வித்துறையில் பணியாளராக தற்போது பணிபுரிந்து வருகிறார். என் அம்மாவை பார்த்துதான் போட்டித் தேர்வுகளை எப்படி எதிர்கொள்வது என்று நான் கற்றுக்கொண்டேன் என்று தன் தாயை பற்றி அருமையான கருத்தை கூறியிருக்கிறார். தாய் எப்படியோ குழந்தை அப்படி. As is the father so is the son என்று சொல்வார்கள். ஆனால் இந்த கதையில் தாயைப் போலவே பிள்ளை, நூலைப் போலவே சேலை என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதனை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.